நான் இங்க தலைவருக்காக தான் நான் வந்தேன். ஆனா தலைவருக்காக இங்க நிறைய கூட்டம் வந்துகிட்டே இருக்காங்கன்னு சொல்லிட்டு இப்போ ஆசைப்பட்டு நான் வந்திருக்கேன். ஆனா இது ரொம்ப ஒரு அமைதியான இடம். இது தலைவர் எங்கெல்லாம் இருக்காரோ அதெல்லாம் ரொம்ப ரொம்ப அமைதியான இடம். அவர் எப்பவுமே சொல்றேன், எப்பவும் சொல்றேன், மக்களுடைய பட்டினி போச போக்குறதுக்காக இப்போ வரைக்கும் அவர் ம மறைந்தும் வாழ்ந்து கொண்டுதான் இருக்கிறார்.
அவர் பண்ண நல்ல விஷயங்கள் தான் இன்னைக்கு மக்கள் வந்து தேடி வராங்க.
நூத்தி ஆறு நாள் கடந்தும் இன்னும் மக்கள் வந்து பார்த்துட்டு இருக்காங்க. என்ன காரணம் நினைக்கிறீங்க? கார்த்திக்,
அவரை
ஒரே ஒரு நிமிஷங்க, இதுக்கு ஒரே ஒரு விஷயம் விஷயம் தான், அவர் மேல இருக்க அன்பும் பாசமும் தான் இது எல்லாமே காரணங்க.
கண்டிப்பா அதுதான்.
கண்டிப்பா அதுதான் உண்மை. ஏன்னா வந்துட்டு அவர் இருக்கிறப்ப மக்களுக்கு எல்லாருமே செஞ்சுட்டு தான் இருந்திருக்காரு. இப்ப மறைஞ்சுமே அவர் அவரால் முடிஞ்சதை செஞ்சுக்கிட்டே தான் இருக்காரு. சரிங்களா? சோ அதனால வந்துட்டு அவர் இப்ப வரைக்கும் பாக்குறாங்க வராங்க அப்படின்னா அது அவர் மேல கொண்டிருக்க ஒரு அன்பும் பாசமும் தான் இப்ப வரைக்கும் அவரை வர அவங்க எல்லாத்தையும் வர வச்சுக்கிட்டு இருக்கு.
இதே அன்பும் பாசமும் அவர் இருந்தப்ப மக்கள் காட்டாங்க.
காலம் கடந்தும் இருக்குங்க. எத்தனை காலம் போனாலும் விஜய்
அவர் இருந்தப்ப மக்கள் இதே அன்பும் பாசமும் இருந்தாங்க நினைக்கிறீங்களா?
கண்டிப்பா நினைக்கிறேங்க. அவர் இரு அவர் இப்ப வரைக்கும் இருந்திருந்தாருன்னா கண்டிப்பா வந்துட்டு அவர் சிஎம் இருக்கும் போதும் சிஎம் இல்லாத போதும் அவர் மேல இருக்க அன்பும் அக்கறையும் எப்பவுமே இருந்துகிட்டே தான் இருக்கும். இப்போ
இந்த மக்கள் இவ்வளவு அன்பும் ஆதரவு வச்சிருக்கீங்க. அவர் நல்லது பண்ணதுக்காக பாலிடிக்ஸ் வந்தாரு.
ஆமா,
ஆனா அவருக்கு சரியான ஒரு வாய்ப்பு கொடுக்கலையா?
சரியான வாய்ப்பு கொடுக்கலன்ட்டு இல்ல, அவங்க வந்து சிம்பிளா சொல்ல போனோம்னா சரியான நேரம் கிடைக்காமலும் கூட இருக்கலாம். சரியான ஒரு நேரம் வந்துட்டு இது வந்துட்டு அவர் இருந்திருந்தாருன்னா இதுதான் சரியான நேரமா இருந்திருக்கும். இப்ப வந்துட்டு அவர் இருந்திருந்தாருன்னா கண்டிப்பா இது இது ஒரு சரியான நேரம் தான் இதுக்கு. சோ அந்த அந்த நேரம் எக்ஸ்பெக்ட் பண்றப்போ அவர் இல்லை. நாங்க அத அதிகமா ஆசைப்பட்டது அவர் வரணும் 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 தான் ஆசைப்பட்டோம். எனக்கு ஒரே ஒரு ஆசை இருந்துச்சு, என்ன இருந்துச்சுன்னா அவர் சிஎம்மா ஒருவேளை இருந்திருந்தாருன்னா கண்டிப்பா வந்துட்டு மெரினா பீச்ல அவருக்கு ஒரு இடம் கிடைச்சிருக்குன்னு நான் ஒரு ஆ- ஆசைப்பட்டேன். பட் அதுதான் கொஞ்சம் டிசப்பாயிண்ட் எனக்கு இருந்துச்சு.
ஆனா மக்கள் பல பேர் வந்து இந்த இடத்துல அவருக்கு சரியான இடம் தான், இதுதான் அவர் உழைச்சி சம்பாதிச்ச இடம், இதுதான் அவர் உழைச்சி சம்பாதிச்ச இடம், இதுதான் அவர் கரெக்டான இடம் சொல்லி நிறைய பேர் ஃபீல் பண்றாங்க.
ம்.
மெரினா பீச் வந்து புதிய இடம், அதை விட இது வந்து கரெக்டாக பொருத்தமான ஒரு இடம்னு சொல்லிட்டு நினைக்கிறாங்க. நீங்க எப்படி நினைக்கிறீங்க?
நானும் அ- மக்களுடைய நி- நினைப்பு எப்படியோ அதே அதை நான் ஆதரிக்கிறேங்க. ஏ- ஏன்னா அவர் கஷ்டப்பட்டு சம்பாரிச்ச இடத்தில் மக்கள் இடமும் உண்டு. சோ அந்த மக்கள் மனசுல எப்படி அவர் நீங்க இடம் பிடிச்சிருக்காரோ அதே மாதிரிதான் இதுவும்.
சரி, ஓகே. நேரம் நீங்க சொன்னீங்க, நேரம் தான் அவருக்கு வந்து வாய்ப்பு கொடுக்குன்னு சொன்னீங்க. இப்போ அவர் இல்லை, அவர் இடத்துக்கு வந்து அவர்
அவருடைய இடத்துக்கு கண்டிப்பா அவருடைய சன் வருவாரு. அது எனக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் நான் ஷியூரா சொல்றேங்க. அவருடைய மூத்த பையன் வருவாரு. ஏன்னா கண்டிப்பா நானே எழுதி தரேன்.
இந்த தேர்தலில் அவர் நிற்கிறாரு virudhunagar தொகுதியில.
கண்டிப்பா
அவருக்கு எந்த அளவுக்கு வெற்றி வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறீங்க?
ஜாஸ்தியா இருக்குங்க. தலைவர் மேல எந்த அளவுக்கு ஒரு அன்பு அக்கறை எல்லாமே இருக்குதோ அதை விட இப்ப ஒரு மணிக்கு ஜாஸ்தியா இப்ப அவருக்கு போய்கிட்டு இருக்கு. சோ எந்த ஒரு மா- மாற்றமும் இல்லை. தலைவர் மேல இருக்க பாசம் கொஞ்சம் கூட குறையலைங்கிறது இதுலயே நம்ம தெரிஞ்சுக்கணும்.
இறந்தபோது அப்போ வந்து நான் வந்து அவருக்காக ரொம்பவே அழுதேன். எனக்கு வந்து குழந்தையா இருக்கும்போது அப்போ என் எனக்கு வந்து அப்பா கிடையாது சின்ன வயசுல. ஸோ அவரை என்னோட அப்பா ஸ்தானத்துல பார்த்து நான் ரொம்ப ஃபீல் பண்ணி அழுதேன். என்னால வர முடியல அந்த டைம்ல. வீட்ல வந்து லாக் பண்ணிட்டாங்க. ஸோ வர முடியாத சுச்சுவேஷன். ஐயாவோட நிறைய படம் பார்த்துருக்கேன் நான். அதுல ரொம்ப பிடிச்ச வந்து சாங் வந்து அஹ், தந்தன தந்தன தை மாசம், அந்த சாங் தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
இருக்கிறப்ப மக்கள் வந்து வாய்ப்பு கொடுக்காம அவர் வந்து ஆதரிக்காம விட்டு இப்ப வந்து அவங்க வந்து ஆஹ் வருத்தப்படுறதுல என்ன நியாயம் இருக்கு இதுல?
நியாயம் இருக்கு. அதாங்க நான் என்ன சொன்னேன்னா, போன டைம் மக்கள் விட்டுட்டாங்க, இந்த தடவை மக்கள் விட மாட்டாங்க. ஏன்னா மக்களுக்கு இப்ப வந்துட்டு போக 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 அடிபட்டு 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 ரொம்ப அடிபட்டதுனாலதான் இப்ப எது நல்லது எது கெட்டதுன்னு தெரிஞ்சிருச்சு. இப்ப இவர் இல்ல, இப்ப இவர் இவர் இல்ல, இப்போ இவர் இல் இருந்தும் இல்லாமலும் இப்ப வந்துட்டு இப்ப இருந்து இருந்தாருன்னா கொஞ்சம் நல்லதுன்னு தெரிஞ்சிருக்கு. இப்ப இல்லாம இருந்ததுனால ரொம்ப நல்லவர்னு தெரிஞ்சிருக்கு மக்களுக்கு. புரியுதுங்களா? சோ அப்ப வந்துட்டு இப்ப மக்கள் எப்படி விரும்புறாங்கன்னா, இவருதான் ஃபைனல், இவரு இல்லாட்டி இவருக்கு ஃபேமிலி சந்த சண்முகம் பாண்டியன் அவர் தலைவர், சின்ன கேப்டன், அவர் வந்தாருன்னா ஓகே தான். இப்ப மக்கள் மனசுல கிட்டத்தட்ட ஒரு வாக்கு கணக்கெடுப்பு பார்த்தேன், நூத்துக்கு தொண்ணூத்தி எட்டு சதவீதம் அவர் மேல வாய்ப்பு இருக்குது. அவர்கிட்ட சிஎம்மா வந்தா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சிஎம்மா வர்றதுக்கு அவர்கிட்ட வாய்ப்பு இருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அவர் எந்த இடத்துல நல்லது பண்ணாம இருக்காரு? ஏழை எளிய மக்களுக்கு ஏதோ ஒரு முடிஞ்ச அளவுக்கு நல்லது பண்றதுனாலதான் அவர் இவ்வளவு தூரம், அவர் இல்லாம இருந்தாலும் இவர் தூரம் பேர் ஸ்ட்ராங்கா நிக்குது. அவர் நல்லது பண்ணதுனாலதான் அவர் கேப்டன் மக்களுக்காக. சிம்பிளா சொல்ல போனோம்னா இவர் பெரிய கேப்டன், இவர் சின்ன கேப்டன். இப்பதான் வளர்ந்துகிட்டு இருக்காரு.
நீங்க பாக்குறீங்களா?
நான் டெய்லி அவருடைய இன்ஸ்டா நான் ஃபாலோ பண்ணிட்டு தான் இருக்கேன். டெய்லி அவர் பண்ற நல்லதெல்லாம் நான் பார்த்துட்டே தான் இருக்கேன். அவர் அவர் ஒரு இதை பெரிய கேப்டன், சின்ன கேப்டன், இப்பதான் வளர்ந்து வந்துகிட்டு இருக்காரு. கண்டிப்பா நான் ஷூரா சொல்றேன், அடுத்த கேப்டன் இவர் தான்.
அவருக்கு இவருக்கு பெருசா வித்தியாசம் எதுவும் இல்லைன்றீங்க.
வித்தியாசம் இல்லை, முகமும் ஒன்றுதான், குணமும் ஒன்றுதான் அவருக்கு. அதே மாதிரிதான்
இப்போ வந்து க- இவர் வந்து சப்போஸ் இது பண்ணாருன்னா கேப்டன் என்ன பண்ண என்ன பண்ண நினைச்சாரோ அதை பண்ணுவார்னு நினைக்கிறீங்க?
கண்டிப்பா ஏழை எளிய மக்களுக்கு, நடுத்தர மக்களுக்கு என்னென்ன நல்லது செய்யணும்னு நினைச்சிருந்தாரோ அது கண்டிப்பா இவர் செய்வாருங்க. நிறைய நல்லது நலத்திட்டங்கள் இப்ப வரைக்கும் வச்சிருக்காரு கேப்டன். அவர் இல்ல இல்லாத ஒரு பட்சத்தில் அவருடைய சாயல் இருக்க அவர் அவருடைய பையன் கண்டிப்பா செய்வாருங்க. ஏன்னா அவர்கிட்ட நிறைய நல்ல விஷயங்கள் இருக்குது. இப்ப கூட பாருங்க, நிறைய ஏழை எளிய குழந்தைகளுக்கு படிப்பு வந்துட்டு இலவசமா கொடுத்துட்டு இருக்காரு. அது எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம் தான். சப்போர்ட் கண்டிப்பா வந்துட்டு தலைவிக்கு இருக்குது. தலைவர் எப்படியோ அதே மாதிரி தலைவிக்கும் இருக்குது, சரிங்களா? இப்ப அப்பாவுக்கு எப்படியோ அதே மாதிரி அம்மாவுக்கு நம்ம சொல்றோம்ல, அதே மாதிரிதான் தலைவனுக்கு எப்படி எந்த ஒரு மரியாதை இருக்குமோ அதே மாதிரிதான் தலைவிக்கும்.
radhika அவங்க பேட்டிலாம் பார்த்துருக்கீங்களா?
பாத்துக்கோங்க,
அதை பத்தி உங்களோட கருத்து என்ன?
அது அவங்களுடைய விருப்பம். அது வந்துட்டு நம்ம எதுவுமே சொல்ல முடியாது. நான் என்ன ஒரே ஒரு விருப்ப விருப்பப்படுறேன்னா, தலைவருடைய சாயல் இருக்க அவர் பையன் சிஎம்மா வரணும் தான் என்னோட ஆசையா இருக்கு. நீங்க நீங்க ஒரு நல்லது பண்றீங்க, சரி, நீங்க வந்து இந்த ஒரு தடவை வந்துட்டு நிக்கிறீங்க, ஓகே. பல தடவை நின்றுருக்காருல நம்ம தலைவர், அப்ப அவருக்கு எந்த அளவுக்கு காட்டம் இருக்கும்?
எல்லா தொகுதியிலும் அவர் நின்றுருக்காரு. நீங்க இந்த ஒரு தொகுதியில நின்னுகிட்டு நீங்க இவ்வளவு தூரம் பண்றீங்க. அவர் எல்லா தொகுதியிலும் நின்றுருக்காருல்ல, மக்களுக்கு நல்லது செஞ்சிருக்காருல்ல. சும்மா வந்துட்டு நாமளும் அரசியலுக்கு வர மாதிரி எல்லாம் எதுவுமே காட்ட பேச முடியாதுங்க. அரசியல் இறங்கி பார்த்தா தான் தெரியும்.
பிரபாகரன் வந்து ரொம்ப சின்ன பையன், அவருக்கு அரசியல் அந்த நாலேஜ் தெரியாது, அப்பதான் வந்திருக்காரு.
அரசியல் நாலேஜ் இல்லாம யாராலும் வர முடியுங்களா? அவர் அடிப்படையில இருந்து எவ்வளவு தூரம் பார்த்திருக்காரு. இப்ப வந்து நான் ஒன்னே ஒண்ணு கேக்குறேன், அரசியல் நாலேஜ் இல்லாம யாராலையும் வர முடியாதுங்க. அவர் வந்துட்டு சின்ன வயசுல இருந்து அவங்க அப்பா எப்படி எல்லாம் பண்ணியிருக்காருன்னு எல்லாமே பார்த்துட்டு அடிப்படையில இருந்து எல்லாமே பார்த்துட்டு தான் வந்திருக்காரு. அப்புறம் எப்படி அரசியல் நாலேஜ் இல்லாம இருக்கும்? அரசியல் நாலேஜ் எப்படி எங்க இல்லாம இருக்கும்? சோ அவருக்கு எல்லா நாலேஜும் இருக்கு. அதனாலதான் அவர் அப்பா விட்டு போன இடத்த இவர் நிரப்பணும்னு ஆசைப்படுறாருங்க. சோ அவர் அதை நம்ம வரவேற்கணும், காட்டம்லாம் காட்டக்கூடாது. அப்படி அப்படிங்களா வாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வாழ்த்தலாமே தவிர
மறைமுகமா நான் நெறைய பேருக்கு ஹெல்ப் பண்ணியிருக்காங்கன்னு நானும் கேள்விப்பட்டிருக்கேன். நான் எங்க அம்மா வீடு வந்து இரும்புலியூர். அப்ப நான் ஒரே வாட்டி ஐயா வந்து தூரத்துல இருந்து பார்த்துருக்கேன் நானு அவர. ஸோ அவரோட அவரோட பிளெஸ்ஸிங் எப்பவுமே எனக்கு இருக்கணும்னு நான் ஆசைப்படுறேன் அவ்வளோதான்.
பிரபாகரன் வந்து அனுதாப ஓட்டு வாங்க, அப்பா இருந்து அனுதாப ஓட்டு வாங்க சொல்லி
அதெல்லாம் காட்டி வாங்கணும்னு அவசியம் இல்லைங்க. கேப்டன் மேல இப்ப வரைக்கும் அன்பும் அன்பும் பாசமும் இருக்கிறதுனாலதான் இப்ப வரைக்கும் அவர் மேல பற்று வச்சிருக்காங்க. அப்பா மேல இதுனா அப்புறம் என்ன இது? எனக்கு அதுதான் புரியல. அவங்க ஒரு பேட்டியில சொல்றாங்கன்னு நீங்க சொல்றீங்க, அது என்ன? எதுக்கு அந்த அனுதாப ஓட்டு வேண்டாமே? அந்த அனுதாப ஓட்டுக்கு அவர் கேட்கவே இல்லையே.
மக்களாக நீங்க அப்படி பாக்குறீங்க, அனுதாப ஓட்டு வாங்க.
இல்ல இல்ல அப்படி நாங்க பார்க்கவே இல்லைங்க. அப்பா இல்லாத இடத்துல அவர் நிறைவேற்றிட்டு இருக்காரு. அதை அப்படிதான் நான் பார்த்துட்டு இருக்கேன். அவங்க அப்படி பார்த்தாங்கன்னா பட் அவங்க அவங்க ஃபீல்டு அப்படி ஃபீல் பண்ணாங்களோ என்னமோ அது நமக்கு தெரியாது. இப்போ கூட அவர் வீட்டுல ஒரு நாலு பேர் நின்னாலுமே பசிச்சா உள்ள வாங்க சோறு சாப்பிடுங்க அப்படின்னு வந்து உள்ள கூப்பிட்டு வச்சு சோறு சாப்பிட்டு எந்த ஒரு ஆளையுமே இப்படி பண்ண மாட்டாங்க. அதுக்கு ஒரு மனசுன்னு ஒரு ஒண்ணு வேணும். உள்ள கூட்டு வச்சு யாரோ நாலாவது மனுஷன், இப்ப நானே போன ரோட்ல போனோம் அவர் வீட்டு பசிக்குதுங்க அப்படின்னு சொல்லி கேட்டாலும் உள்ள வாங்கன்னு சொல்லிட்டு வயிறார சோறு சோறு போடுற குடும்பம் அவங்க குடும்பம். எதுக்கு அனுதாபம் போட்டு வாங்கணும்? விருப்பம் விருப்பம் இருக்கிறவங்க மக்களுக்கு நல்ல நல்லது பண்ணணும்னு விருப்பம் இருந்தா பண்ணட்டும், இல்லாட்டி அப்படியே விருப்பம் இல்லையே ஒதுங்கியே போயிட்டா அவங்க உண்டு அவங்க வேலை உண்டு போயிட்டே இருக்கட்டும். இதே இடத்த நீங்க திடல்ல போய் பாத்தீங்களா? ஒரு அவரை வந்துட்டு சம ஒரு உருவமா வைக்கிறப்போ நீங்க திடல்ல போய் பா பார்த்துட்டு இந்த கேள்வி கேட்டிருந்தீங்கன்னா நீங்களே இந்த கேள்வி கேட்டிருக்க மாட்டீங்க. ஏன்னா மெரினா பீச்சை கூட்டு இப்போ நீங்க சொல்றீங்களா போய் புதைச்சு புதைக்கிறடா அப்படி இப்படின்னு சொல்லி இருந்தீங்களா, அந்த இது கண்ட்ரோலையும் தாண்டி கூட்டம் வந்துகிட்டே தான் இருந்துச்சு. உங்களுக்கே நல்லா தெரியும். இப்போ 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 இந்த இடம் சின்ன இடங்க, இங்கேயே வைக்க இங்கேயே வந்து கூட்டம் வந்திருக்குன்னா மெரினா பீச்சை காட்டிலுமே அப்ப எந்த அளவுக்கு அன்பும் அன்பும் பாசமே இருந்திருக்கும் அந்த இடத்துல. எந்த அளவுக்கு நல்ல மனுஷங்களை சம்பாதிக்கணும்னு சொல்லி ஒரு பழமொழி இருக்குதுங்க. இவர் எல்லா நல்ல மனுஷங்களையும் சம்பாதிச்சுட்டாருங்க. இதுதாங்க உண்மை. சிம்பிளா சினிமாவில் ஆசைப்பட்டு இன்னைக்கு அரசியல் வரைக்கும் எல்லா விஷயத்திலுமே வந்துட்டு ஒரு வெள்ளந்தியான ஒரு மனசுங்க, ஓப்பனா சொல்லிடுவாரு. அதுதான் எல்லாம். இப்ப நீங்க அவருடைய யூடியூப் யூடியூப்ல போய் தேமுதிக தலைவர் இன்டர்வியூஸ் போய் ட்ரை பண்ணி பாருங்களேன், எல்லா கட்சி மீட்டிங்களும் ஓப்பனா உண்மையை சொல்லிடுவாரு. எதையுமே வந்துட்டு மனசுக்குள்ள எதா இருந்தாலும் ஓப்பனா உண்மையை தெளிவா சொல்லிடுவாரு. அதுதான். ஏன்னா வந்துட்டு இப்ப மக்கள் விரும்புறாங்க, நானும் விரும்புறேன். பட் அவர் இல்லை. அந்த டைம் வந்துட்டு மக்கள் எந்த ஒரு விருப்பத்துல இருந்தாங்களோ அது நம்ம சொல்ல முடியாது. ஆஹ் கல்லுக்கும் ஒரு ஈரம்னு இருக்கும் மாதிரி, அதே மாதிரிதான் அவருக்கும் ஒரு ஈரம்னு ஒண்ணு இருக்குது. இப்ப வரைக்குமே இறந்துமே மக்கள் ம- இப்ப இப்ப வரைக்குமே அவரோட ஆத்மா நினைச்சிருக்க ஒரே ஒரு விஷயம்னா, நம்ம ம- நம்ம இல்லாம நம்ம இல்லாம போயும் மக்கள்கிட்ட ஏதோ ஒரு நல்லது பண்ண முடியலையே, அந்த ஒரு ஏக்கம் அவருக்குள்ள இருந்துகிட்டே இருக்கு. அந்த ஆன்மா நிறைவேறணும்னா அவரு அவங்க க- அவங்க தலைவி, நம்ம அம்மா விஜயல பிரேமலதா அம்மா தலைவி அவர்கள் அவங்க ம- மனசு வச்சாங்கன்னா கண்டிப்பா அவங்களால முடியும். ஏன்னா வந்துட்டு அப்பதான் கேப்டனுடைய ஆத்மா சாந்தி அடையும். அது வரைக்கும் மக்களை சுத்திட்டே தான் இருக்கும். அவருடைய என்னைக்குமே அன்பு வந்துட்டு இருந்துகிட்டே இருக்கும்.